السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. كنتم خير أمة أخرجت للناس تأمرون بالمعروف وتنهون عن المنكر وتؤمنون بالله. صدق الله مولانا العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹு தாலாவின் திருநாமம் போற்றி துவங்குகின்றேன். சலாத்தும் சலாமும் ஈருலகத்தவர் எம்பெருமான முஹம்மது முஸ்தபா அஹமதே முஜ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், வலிமார்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நல்லோர்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய ரஹ்மத் என்னும் கிருபை என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, மேலான பெரியார்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனது திருமறையில் நபிமார்களுடைய வரலாறுகளை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஒவ்வொரு நபிமார்களுடைய வரலாறுகளை சொல்லும் பொழுது அந்த நபிமார்களுடைய கூட்டத்தாரை அல்லாஹ் சொல்லும் போது கௌம், கூட்டத்தார்கள் என்று அல்லாஹ் சொல்வான். அனைத்து நபிமார்களுடைய கூட்டத்தார்கள், குர்ஆனிலே எத்தனை நபிமார்களுடைய வரலாறுகள் சொல்லப்பட்டிருக்கிறதோ அத்தனை நபிமார்களுடைய வரலாறுகளை சொல்லும் பொழுது அவர்களுடைய சமூகத்தை பார்த்து சொல்லும் பொழுது அல்லாஹ் கௌம், கூட்டத்தார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமுதாயமான நம்மை பார்த்து அல்லாஹ் சொல்லும் பொழுது உம்மத், கூட்டம் என்று சொல்லாமல் சமுதாயம் என்று அல்லாஹ் சொல்கிறான். இந்த ஒரு வார்த்தையே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தாகிய நமக்கு மிகப்பெரிய ஒரு கண்ணியம், மிகப்பெரிய ஒரு அந்தஸ்தை அல்லாஹ் தனது திருவசனத்திலே ஒரு ஆயத்திலே சொல்லி காட்டுகிறான். அது என்ன ஆயத்து? குன்தும் ஹைர உம்மத்தின் உஹ்ரிஜத் லின்னாஸ், மக்களுக்காகவே வெளியாக்கப்பட்ட சிறந்த உம்மத்தினர்கள் நீங்கள். மக்களுக்காகவே வெளியாக்கப்பட்ட சிறந்த உம்மத்தினர்கள் நீங்கள். எதனால் சிறந்த உம்மத்? தஅமுரூன பில் மஅரூஃப், நன்மையை நீங்கள் ஏவுகிறீர்கள். வ தன்ஹவுன அனில் முன்கர், தீமையை நீங்கள் தடுக்கின்றீர்கள். வ துமினூன பில்லாஹ், அல்லாஹ்வை கொண்டு நீங்கள் ஈமான் கொள்கிறீர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்திலே நமக்கு சொல்லி காட்டுவார். இந்த ஆயத்தினுடைய முதல் பகுதி குன்தும் ஹைர உம்மத், நீங்கள் சிறந்த உம்மத்தாக இருக்கிறீர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்ன இந்த வார்த்தைக்கு இப்னு கசீர் என்று சொல்லக்கூடிய தஃசீர்களில் ஒரு விரிவுரை எழுதுகிறாங்க. இரண்டு விதமான கருத்துக்கள் உண்டு. அதில் முதலாவது கருத்து என்னவென்று சொன்னால், எதனால் நீங்கள் சிறந்த உம்மத்து என்றால், ஈமானை ஏற்றுக்கொள்ளாத மனிதர்களிடம் நீங்கள் ஏகத்துவத்தை எடுத்துச் சொல்லி அவர்கள் இஸ்லாத்திற்கு வரும் வரைக்கும் அவர்களை இந்த உம்மத்தினர்கள் விடமாட்டார்கள். ஏன்? தானும் சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும், பிற மக்களும் சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும் என்ற மிகப்பெரிய ஒரு அவா, மிகப்பெரிய ஒரு ஆர்வம், மிகப்பெரிய ஒரு ஆசை. அவர்கள் இஸ்லாத்திற்கு உள்ளே கொண்டு வராத வரைக்கும் அவர்கள் என்ன செய்ய மாட்டாங்க, அமைதியாக இருக்க மாட்டார்கள். இது ஒரு விளக்கம். இரண்டாவது விளக்கம் என்னவென்று சொன்னால், எதனால் சிறந்த உம்மத் என்பதை அந்த சிறப்பை சொல்லும் பொழுது ஹஜ்ரத் யஸீத் இப்னு மைசரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸு, ஹஜ்ரத் அபூ தர்தா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்திலே இந்த விஷயத்தை கேட்டிருக்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்னதாக. இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இது மாதிரியான ஒரு விஷயத்தை இதற்கு முன்பு நான் கேட்டதும் இல்லை, இதற்கு பின்பும் நான் கேட்டதும் இல்லை. அவங்க சொல்லக்கூடிய செய்தி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து எனக்கு ஒரு செய்தி சொன்னாங்க. அந்த செய்தியை இதற்கு முன்பும் நான் கேட்டதில்லை, அதற்கு பின்பும் நான் கேட்டதில்லை. இப்படி ஒரு விஷயத்தை செய்தியை நான் கேட்டதில்லை அப்படின்னு யார் சொல்றா? அபூ தர்தா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஹஜ்ரத் யஸீத் இப்னு மைசரா ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க. அது என்ன செய்தி அப்படின்னு பார்க்கும் பொழுது, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உம்மத்தை, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தை சிறப்பித்து அல்லாஹ் கூறியிருக்கிறான் என்று சொன்னால் அதனுடைய ஒரு காரணம், முதல் காரணம் நம்ம சொல்லிட்டோம். இரண்டாவது காரணம் என்ன? ஹஜ்ரத் ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொன்னானா, ஈசாவே, இன்னி பாஇசுன் பஅதக உம்மத்தி, உங்களுக்கு பின்னால் ஒரு சமுதாயத்தை நான் கொண்டு வருவேன், ஒரு சமுதாயத்தை நான் கொண்டு வருவேன். அந்த சமுதாயத்தை எப்படி இருப்பாங்க தெரியுமா? வயின் அசாபஹும் மா யுஹிப்பூன, அவர்களுக்கு பிரியப்பட்டது அவருக்கு கிடைத்து விட்டால், எது அவங்க பிரியப்படுறாங்களோ அது அவங்களுக்கு கிடைத்து விட்டால் என்னை புகழ்வார்கள். யார்? அல்லாஹ் சொல்றான். அவங்களுக்கு பிடிச்சமானது அவங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னு சொன்னா என்னை புகழ்வார்கள், மேலும் எனக்கு நன்றி செலுத்துவார்கள். ஹமிது வஷக்கரு, என்னை புகழ்ந்து எனக்கு நன்றி செலுத்துவார்கள். அவர்களுக்கு வெறுப்பான ஏதேனும் ஒரு நிகழ்ச்சி நடந்துவிட்டது அல்லது ஏதேனும் ஒரு முசீபத்து அவர்களுக்கு ஏற்பட்டது என்று சொன்னால் அப்பொழுது அவர்கள் என்ன செய்வாங்க? அந்த முசீபத்தின் மூலமாக யா அல்லாஹ் எனக்கு என்ன செய்வான், நன்மையை கொடுப்பான் என்ற ஆதரவு வைத்து அவர்கள் பொறுமையாக இருப்பார்கள்.
உடனே ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு வந்து ஆச்சரியமா போயிடுச்சு. இப்போ அவங்க கேட்டாங்க, ஒரு நன்மை நடந்துருச்சு அப்படின்னா உனக்கு உன்னை புகழ்ந்து உனக்கு நன்றி செலுத்துறதுல ஒரு அர்த்தம் இருக்கு. ஒரு கெட்டது நடந்துருச்சு அப்படின்னு சொல்லும் பொழுது அது அந்த கெட்டதற்கும் நன்மை கிடைக்கும், அல்லாட்ட நன்மை கிடைக்கும்னு ஆதரவு வச்சு பொறுமையாக இருப்பாங்க அப்படின்னு சொன்னா அது எப்படி? உடனே அல்லாஹ் சொன்னா, அவர்கள் அப்படி இருப்பதற்குண்டான காரணம் என்னவென்று சொன்னால், என்னுடைய மதிநுட்பத்திலிருந்து ஒரு மதிநுட்பத்தையும் என்னுடைய கல்வியிலிருந்து கல்வியையும் அந்த சமுதாயத்திற்கு நான் கொடுத்து விடுவேன். இப்ப நம்ம இடத்துல இருக்கக்கூடிய கல்வி அறிவு ஞானம்னா யார் கொடுத்தது? யார் அறிவு ஞானம்? அல்லாஹ்வுடைய அறிவு ஞானம். இந்த சமுதாயத்திற்கென்றே பிரத்தியமாக அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். இதுதான் இந்த சமுதாயத்தினுடைய பெருமை, இந்த சமுதாயத்தினுடைய மிகப்பெரிய சிறப்பு. எனவேதான் அல்லாஹ் சொன்னா, குன்தும் ஹைர உம்மத், நீங்க தான் சிறந்த உம்மத் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு சொல்லி காட்டுறோம். இந்த ஹதீஸ் வந்து முஸ்னத் அஹமதுல பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்ப நாம் சிறந்த உம்மத்தாக இருக்கிறோம், ஹைர உம்மத்தாக இருக்கிறோம் என்று சொன்னால் அந்த சிறந்த உம்மத்தினர்களில் ஒவ்வொருவரும் தனிப்பட்ட மனிதர்கள் ஒவ்வொருவரும் சிறந்து விளங்க வேண்டும். ஒவ்வொரு என்ன செய்யணும்? சிறந்து விளங்க வேண்டும். சிறந்த உம்மத் என்ற பட்டத்தை மட்டும் பெற்றுக் கொண்டதற்கு பின்னால் ஒரு சில நபர்கள் மட்டும் அமல் செய்கிறார்கள், நல்லவர்களாக இருக்கிறாங்க, பிறருக்கு உபகாரியாக இருக்கிறாங்க என்று சொன்னால் சில பேர் இல்லை அப்படின்னா அது சிறந்த உம்மத்தாக ஆக முடியாது. எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், என்னுடைய உம்மத்து அனைவரும், அதாவது என் உம்மத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தனி மனிதரும் சிறந்து விளங்க வேண்டும். ஒவ்வொரு தனி மனிதரும் சிறந்து விளங்க வேண்டும் என்ன செஞ்சாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சரி, அப்படி சிறந்து விளங்குவதற்கு உண்டான வழிவகைகள் என்ன? சிறந்து விளங்குவதற்கான வழிவகைகள் என்ன என்று நாம் யோசிக்கும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸ்ல சொல்லி காட்டுறாங்க. ஒரு ஹதீஸ்ல இந்த விஷயத்தை நமக்கு சொல்லி காட்டுறாங்க. ஒவ்வொரு தனி மனிதனிடத்திலும் 6 தன்மைகள் வர வேண்டும். ஒவ்வொரு தனி மனிதனிடத்திலும் 6 தன்மைகள் வர வேண்டும். அந்த 6 தன்மைகள் யாரிடத்திலே இருக்கிறதோ அவர்கள் தான் சிறந்த மனிதர்கள். என்னுடைய சமுதாயத்துல அவங்க தான் சிறந்த மனிதர்கள். இப்ப அந்த 6 தன்மைகளையும் முழுசா நம்ம சொல்ல முடியாது. அதனால இந்த வாரத்தில் எவ்வளவு சொல்ல முடியுமோ அதை நம்ம சொல்லிட்டு இன்ஷா அல்லாஹ் இதனுடைய தொடர்ச்சியை வரக்கூடிய அடுத்த வாரம் நம்ம என்ன செய்வோம் இன்ஷா அல்லாஹ் நம்ம பேசுவோம். அப்ப மொத்தம் 6 தன்மைகள் எந்த மனிதனிடத்தில் இருக்கிறதோ அவர் சிறந்த மனிதராக மாறி போகிறார். அந்த ஹதீஸை சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹஜ்ரத் துர்ரா பின்த் அபூ லஹப், அபூ லஹபுடைய மகள் துர்ரா என்ற பெண்மணி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தியை அறிவிக்கிறாங்க. இந்த ஹதீஸ் வந்து அகமது, நசையி, ஹாக்கிம் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய கிரந்தங்கள்ல இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அவங்க சொல்றாங்க, ஒரு மனிதர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தார்.
அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மெம்பர்ல உட்கார்ந்துருந்தாங்க. ரசூலுல்லாஹ் மெம்பர்ல உட்கார்ந்துருக்கிறாங்க. அப்ப ஒரு மனிதர் வந்தாரு, ஸல்லல்லாஹு அலைஹி வந்து கேட்கிறாரு, கால யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, ஐயுன் நாசி ஹைர், மக்கள்ல சிறந்தவங்க யார், மக்கள்ல சிறந்தவங்க யார் அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹைருன் நாசி, மக்களில் சிறந்தவர் யார் என்று சொன்னால், வருஷத்துல சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அக்ரஅஹும், அதிகம் அதிகமாக குர்ஆனை ஓதக்கூடியவர், வ அத்தகாஹும், அல்லாஹ்வை அதிகமாக பயப்படக்கூடியவர். இப்படியாக என்ன செய்றாங்க, 6 விஷயங்களை சொல்லி காட்டுறாங்க. இந்த 6 தன்மைகள் யாரிடத்துல இருக்குமோ அவங்க தான் யாரு, சிறந்த மனிதர். அவர் தான் சிறந்த சமுதாயமாக அவர் மாற முடியும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்லி காட்டுறாங்க. இதுல முதல் விஷயம் என்னன்னு சொன்னா, அக்ரஅஹும், குர்ஆனை நன்கு என்ன செய்ய ஓதக்கூடியவன். ஆனா அந்த குர்ஆன் ஓதக்கூடிய விஷயத்துல தான் நம்ம இன்னும் பொடுபோக்காக இருக்கிறோம். இந்த குர்ஆனை ஓத கத்துக்கிற, ஓத தெரியாதவங்க ஓத கத்துக்கணும் அப்படிங்கிற ஆசையும் கிடையாது, ஓத தெரிஞ்சவங்க ஓதுறதும் கிடையாது, ஓத நல்லா தெரிஞ்சவங்க அதை பத்தி சிந்திக்கிறதும் கிடையாது. குர்ஆனுக்கென்று நமக்கு சில கடமைகள் இருக்கு. என்ன கடமைகள் அப்படின்னு சொன்னா, முஹத்திஸீன்கள் நமக்கு சொல்லுவாங்க, குர்ஆனுக்கென்றே தனி சிறப்பு இருக்கு. குர்ஆனுடைய சிறப்பு, குர்ஆனை ஓதுவதனுடைய சிறப்பு, குர்ஆனை மனனம் செய்வதனுடைய சிறப்பு, குர்ஆனை கற்றுக்கொள்வதனுடைய சிறப்பு, குர்ஆனை பிறருக்கு கற்றுக் கொடுப்பதனுடைய சிறப்பு, குர்ஆன் உடையவர்களுடைய சிறப்பு, அந்த குர்ஆனினுடைய சிறப்பு சம்பந்தமான அந்த கல்வியை அதுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம். இப்படியாக 7 விஷயத்தை சொல்றாங்க குர்ஆன் சம்பந்தமா. இந்த ஒவ்வொன்றுக்குமே தனி விளக்கங்கள் இருக்கு. இந்த ஒவ்வொன்றுக்குமே நிறைய ஆயத்துக்களும் ஹதீசுகளும் விளக்கங்களும் உண்டு. இது நம்ம எடுத்து பேசணும்னு வைங்களேன், வருஷம் ஃபுல்லா பேசலாம். அவ்வளவு விஷயங்களை குர்ஆன் ஹதீஸிலிருந்து நமக்கு என்ன செய்யறாங்க, ஹதீஸுகள் தொகுத்து தர்றாங்க. அப்ப குர்ஆனுடைய கல்வி அதனுடைய சிறப்பை முதல்ல நம்ம என்ன செய்யணும், நம்ம வந்து முதல்ல விளங்கணும். குர்ஆன் அப்படிங்கிறது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதை ஓதுறதுக்காக நமக்கு கொடுக்கல. குர்ஆனுங்கிறது நம்முடைய வாழ்க்கைக்காக அல்லாஹ் கொடுத்துருக்கிறான். அதை முதல்ல நம்ம உள்ளத்துல ஆழமா பதிய வைக்கணும். மூத்தா புறங்களுக்காக ஓதிட்டோம் குர்ஆனு, இல்ல வீடு குடி போடுறதுக்காக குர்ஆன் ஓதிட்டோம், அப்படி அல்ல. ஒவ்வொரு நாளும் குர்ஆன் ஓதாமல் நம்முடைய நாட்கள் கழியக்கூடாது. குறைந்தது ஒரு பக்கமாவது என்ன செய்யணும், குர்ஆனுடைய ஆயத்துக்களை நாம் தினமும் ஓதணும். ஓத தெரியலையா, ஓத கற்றுக்கொள்ளுங்கிற ஆசை வரணும் முதல்ல.
அதுல ஆரம்பத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க அக்ரஅஹும் அப்படின்னு, குர்ஆனை ஓதுறது அப்படின்னு. ஆனா அந்த ஹதீஸினுடைய விளக்கத்துல பார்க்கும் பொழுது இங்க வந்து குர்ஆனை அழகாக நீங்க ஓதுறது அப்படிங்கிறது நோக்கம் இல்லை. குர்ஆனை ஓதுறது நோக்கம்னா இப்ப என்னதான் நோக்கம்? இப்ப ரசூலுல்லாஹ் எந்த நோக்கத்திற்காக சொன்னாங்க அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது குர்ஆனுடைய அந்த ஓதக்கூடிய நோக்கம் இல்லை என்று சொன்னால் வேற எந்த நோக்கம்? நான்கு விதமான நோக்கங்களை எழுதுறாங்க முஹத்திஸீன்கள். குர்ஆனை ஓதுகிற நோக்கம் கிடையாது, மாறாக நான்கு நோக்கங்கள் அந்த அக்ரஅஹும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த வார்த்தையிலிருந்து நான்கு விஷயத்தை சொல்லி காட்டுறாங்க. முதலாவது, குர்ஆனை நல்ல முறையிலே நாம் புரிய வேண்டும். இரண்டாவது, அதனுடைய அழகிய பண்பாடு. குர்ஆனுடைய ஆயத்துக்களை நாம் பார்க்கும் பொழுது அந்த ஆயத்துக்கள் ஒவ்வொரு ஆயத்துக்களுடைய இணைப்பையும் நாம் பார்த்தோம்னு சொன்னா அவ்வளவு அழகாக இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு சூரத்து ஷம்ஸ் இருக்கு. அந்த சூறாவை ஓதும் போதே ஒரு தனி இன்பம், அதை ஓதும் போதே தனிய கிராத் நமக்கு வரும். வஷம்சி வதுஹாஹா, அந்த சூறாவை ஓதும் பொழுது பார்த்தோம்னா ஆயத்து முடியும் பொழுது ஹா ஹா அப்படியே முடியும். அந்த குர்ஆனுடைய வசனங்களை நாம் பார்க்கும் பொழுது சில ஆயத்துக்களை நாம் பார்த்தோம்னு சொன்னா அங்க எப்படி முடியும்? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அலிஃப் வச்சு அல்லாஹ் நிப்பாட்டியிருப்போம். சில சூறாக்களுடைய ஆயத்துக்களை பார்த்தோம்னா கடைசி எழுத்துல நூனை வச்சு எல்லாம் நிப்பாட்டியிருப்போம். சில ஆயத்துக்களை பார்த்தோம்னா இதே மாதிரி ஹா ஹா என்பதாக என்ன செய்யும், அது அந்த ஆயத்துக்களை அல்லாஹ் சொல்லியிருப்போம். அப்ப அந்த ஆயத்தினுடைய அந்த அழகிய பயன்பாடு அதை நம்ம என்ன செய்யணும், சிந்திக்கணும். மூன்றாவது, அந்த குர்ஆனிலே எந்த விஷயங்கள் ஏவப்பட்டிருக்கிறதோ அதை எடுத்து நடக்க வேண்டும். நான்காவது, அந்த குர்ஆனின் மூலமாக எது நமக்கு தடை செய்யப்பட்டிருக்கிறதோ அதை விட்டு நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். இதுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அக்ரஆஹும் என்ற ஹதீஸிலே சொல்லி இருக்கிறார்களே, அதற்கு உண்டான விளக்கம் என்பதாக முஹத்திஸீன்கள் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. இப்ப கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆயத்துல சொல்றான், எல்லாம் குர்ஆன் சம்பந்தப்பட்ட ஆயத்துக்கள். வ இன்னஹு லதிக்ருன் லக வ லிகௌமிக வ சௌஃப துஸ்அலூன். நிச்சயமாக அந்த குர்ஆன் ஆகிறது உமக்கும் உடைய கூட்டத்தாருக்கும் ஒரு உபதேசமாக இருக்கும். நிச்சயமாக நாளை மறுமை நாளிலே நீங்கள் என்ன செய்வீங்க, கேள்வி கணக்கில் கேட்கப்படுவீர்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? குர்ஆன் ஷரீஃப் ஓதா கட்டியும் நமக்கு கேள்வி கணக்கு இருக்குது. குர்ஆன் ஓதா கட்டியும் நமக்கு என்ன இருக்கு, கேள்வி கணக்கு இருக்கு. குர்ஆனை நான் கொடுத்தேன், ரசூலுல்லாஹ்வுடைய மூலமா உனக்கு நான் குர்ஆனை கொடுத்தேன், அந்த குர்ஆனை வச்சு நீ என்ன செஞ்ச? எந்த விதமான அமலும் எந்த இபாதத்துமே இல்லாம உலகத்துல வாழ்ந்து அனுபவிச்சு ஒருத்தர் மூத்தா போயிட்டாருன்னு வைங்க, நாளைக்கு அல்லாட்ட போய் அவர் என்ன பதில் சொல்லுவாரு? ஒன்றும் பதில் சொல்ல முடியாது, வாயை திறக்கவே முடியாது அவரால். ஏன்னா அல்லாஹ் வாய்க்கு பூட்டு போட்டுருவோம். ஒவ்வொரு உறுப்பும் என்ன செய்யும்னா அல்லாட்ட பேசும். நாளை மறுமையில ஒவ்வொரு உறுப்பும், கை பேசும், மூக்கு பேசும், கண்ணு பேசும், கால் பேசும், என்னென்னலாம் செஞ்சேன் அப்படின்னு என்ன செய்யும்? பேசும். கை பேசும், நான் சிகரெட்டு குடிச்சேன். கால் பேசும், நான் சாராய கடைக்கு போனேன் சொல்லும், சாட்சி சொல்லும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், யௌம தஷ்ஹது அலைஹிம் வ அல்சினத்துஹும் வ ஐதீஹிம் வ அர்ஜுலுஹும் பிமா கானு யஅமலூன். உங்களுடைய நாவு உங்களுக்கு எதிராக சாட்சி சொல்லும். வ அல்சினத்துஹும் வ ஐதீஹிம், உங்களுடைய கரங்கள் உங்களுக்கு எதிராக சாட்சி சொல்லும். வ அர்ஜுலுஹும், உங்களுடைய பாதங்கள் உங்களுக்கு எதிராக சாட்சி சொல்லும். நாளை மறுமை நாள் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், சூரத்து நூர்ல, என்ன பாவங்கள் கரங்களால் செய்தீர்களோ உங்களுக்கு நேர் எதிர்மறையாக என்ன செய்யாது, உங்களுக்கு சாட்சி சொல்லும். கால் உங்களுக்கு என்ன செய்யும்? எதிர்மறையாக சாட்சி சொல்லும். எங்க போனுச்சு, எங்க வந்துச்சு, எல்லாம் அல்லாஹ் டீட்டெயிலாக வச்சிருக்கிறான். நம்ம கூட சில விஷயங்களை வந்து மறந்துடுவோம், சில ஃபைல்களை காண அடைச்சிடுவோம். ஆனா அல்லாஹ்வுடைய ஃபைல் வந்து யாரும் தூக்கிட்டுலாம் திருட்டிட்டுலாம் போக முடியாது. அது மலக்குமார்கள் மூலமாக பாதுகாக்கப்பட்டிருக்கு. இப்ப குர்ஆனை ஓதக்கூடியவர்கள், அந்த குர்ஆன் என்பது உமக்கும் உங்களுடைய கூட்டத்தாருக்கும் அது ஒரு உபதேசமாக இருக்கிறது என்பதாக அல்லாஹ் சொல்லிட்டு வசௌஃப துஸ்அலூன், அதை பற்றி உங்களிடத்திலே நாளை மறுமையிலே கேள்வி கணக்கு கேட்கப்படும் என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். ஹஜ்ரத் முஆவியா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. என்ன அறிவிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, இந்த ஆயத்து வந்து யாருடைய விஷயத்துல இறக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொன்னா குறைஷிகளுடைய விஷயத்துல. அந்த குறைஷி இருக்கிறான் பார்த்தீங்களா, அவன் இந்த குர்ஆனுடைய வசனங்களை அவன் ஏற்றுக்கவே மாட்டான். எந்த ஒருவனும் அந்த குர்ஆனுடைய விஷயத்துல அந்த குர்ஆனுடைய ஆயத்துக்களை அவன் ஏற்றுக்க மாட்டான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நுபுவத்துக்கு முன்னாடி ரசூலுல்லாஹ்வுக்கு அமீன் சாதிக் என்று பட்டம் கொடுத்தவங்க, நீங்க தான் உண்மையாளர், நீங்க தான் நம்பிக்கைக்குரியவர்கள் பட்டம் கொடுத்தவனும் 40 வயசு ஆனதற்கு பின்னால் அல்லாஹ் நபுவத்தை கொடுத்ததற்கு பிறகு அப்படியே நேர மாற்றமாயிட்டாங்க. நான் திடீர்னு வந்து நீங்க ரசூலுங்கிறீங்க, ஏன் ரசூல் ஆகிறது அல்லாஹ் மலக்கு அனுப்பி இருக்க கூடாதா? உங்களை போன்ற மனிதனை தான் அனுப்பணுமா அப்படிலாம் கேள்வி கேட்டாங்க. எல்லாம் குர்ஆன் ஆயத்துல எல்லாமே வருது. அப்ப அவங்க என்ன செய்ய மாட்டாங்கன்னு சொன்னா, குர்ஆனுடைய வசனங்களை வைத்து தன்னுடைய தீனை நிலைநிறுத்திக் கொள்ள மாட்டார்கள் அந்த குறைஷியர்கள். எனவேதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், இந்த குர்ஆன் ஆகிறது உங்களுக்கும் உங்களுடைய சமுதாயத்திற்கும் ஒரு உபதேசமாக இருக்கிறது என்பதாக சொல்லி காட்டுகிறான். இந்த ஆயத்தினுடைய விளக்கத்தில், இந்த ஹதீஸினுடைய விளக்கத்துல இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி சொல்லுவாங்க, அவங்களுடைய பாஷையில வந்து குர்ஆன் இறக்கப்பட்டிருந்தாலும் அதை விளங்கி அமல் செய்யக்கூடிய கட்டாயத்தில் அவங்க என்ன செய்யல, இல்லை, அதை விளங்கி அவங்க என்ன செய்ய அவங்க விளங்கி அமல் செய்யல என்பதாக சொல்லுவாங்க. அவங்களும் அரபி, குர்ஆனும் அரபியில தான் இறக்கப்பட்டிருக்கு, விளங்கிக் கொள்வதற்கு இலகுவானது. ஆனால் என்ன செய்ய மாட்டாங்க, விளங்கி கொண்டு தன்னுடைய தீனை தீனுல் இஸ்லாமாக அவங்க என்ன செய்ய மாட்டாங்களாம், அவர்கள் ஆக்கிக் கொள்ள மாட்டார்கள் என்று இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுறாங்க.
இப்போ குர்ஆனை ஓதுவது, அதை விளங்குவது, அதன் பிரகாரம் அமல் செய்வது, அதை பிறருக்கு எட்டி வைப்பது என்பது நம்ம மீது கட்டாய கடமையாக இருக்கிறது என்பது ஒவ்வொரு ஆயத்தும் நமக்கு சொல்லி காட்டுகிறது. இன்னும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனை பற்றி சொல்லும் பொழுது வரத்தில் குர்ஆன தர்தீலா, குர்ஆனை நீ என்ன செய்ய, தர்தீல் அப்படின்னு சொன்னா குர்ஆனை எந்த முறை பிரகாரம் ஓதணுமோ அந்த முறை பிரகாரம் ஓதுறது, அதாவது தஜ்வீதினுடைய முறையின் பிரகாரம் குர்ஆனை ஓதுவது என்பது இந்த ஆயத்தினுடைய கருத்து. இந்த ஆயத்தினுடைய விளக்கத்தில் எழுதும்போது இமாம்கள் சொல்லுவாங்க, ஹதீசுகள்ல நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. குர்ஆனை அதன் முறை பிரகாரம் ஓதணும் அப்படின்னு என்ன, இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி நமக்கு ஓதி காட்டுறாங்களோ அது மாதிரி நம்ம ஓதணும். சரி, ரசூலுல்லாஹ் எப்படி ஓதுனாங்க அதை தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? புகாரி ஷரீஃபில் ஒரு ஹதீஸ் வருது. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த கிராத்தை பற்றி கேட்கப்படுது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆனை எப்படி ஓதுவாங்க? குர்ஆன் எப்படி ஓதுனாங்கன்னா தொழுகையில இல்லை, சாதாரணமா மற்ற நேரம் தொழுகை இல்லாத மற்ற நேரங்களில் ரசூலுல்லாஹ் எப்படி கிராத் ஓதுவாங்க, அவங்களுடைய ஓதுதல் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்கும் பொழுது ஹஜ்ரத் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்லி காட்டுறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்வாங்க, அந்த பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அத ஒவ்வொரு வார்த்தைகளையும் நீட்டி ஓதுவார்கள். ஒவ்வொரு வார்த்தைகளையும் நீட்டி ஓதுவாங்க. இன்னைக்கு பிள்ளைங்க மக்தபில் ஓத பிள்ளைங்க வந்தோம்னா பிஸ்மில்லா ஓதி ஓத ஆரம்பிக்கும், பாடத்தை கொடுக்க ஆரம்பிக்கும். நிறைய பிள்ளைங்களை நான் பார்த்துருக்கிறேன், பிஸ்மில்லாஹ் ரஹ்மானிர் ரஹீம் எது புரியுதா, பிஸ்மில்லாஹ் ரஹ்மானிர் ரஹீம் இப்படிதான். ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிஸ்மில்லாஹ்வை கூட எந்த அளவிற்கு நிறுத்தி நிதானமா ஓதி இருக்கிறாங்க. எப்படின்னு சொன்னா ஹதீஸ்ல வருது, எமுத்து பிஸ்மில்லா, பிஸ்மில்லாவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நீட்டுவார்கள். பிஸ்மில்லாஹிர் நீட்டுவாங்க. அடுத்தது எமுத்து ரஹ்மான், ரஹ்மானை நீட்டுவார்கள், ரஹ்மானிர். அடுத்து எமுத்து ரஹீம், ரஹீமை நீட்டுவார்கள். அப்ப எப்படி ஓதுவாங்க? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இதுதான் முறை. அப்படி குருகுரு என்ன செய்யுது, ஓடுற மாதிரி மின்னல் அடிக்குது பார்த்தீங்களா, அது மாதிரி என்ன செஞ்சு குருகுரு ஓடிடுது. இப்படி ஓதக்கூடாது. இப்ப பெருமான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு நமக்கு என்ன செய்றாங்க, அந்த பிஸ்மில்லாவுடைய விஷயத்துல இந்த ஹதீஸ், இது புகாரில இருக்கு. இன்னொரு ஹதீஸ் பாருங்க, அகமதுலையும் அபூதாவுதுலையும் திருமதியிலையும் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அதுல சொல்றாங்க, உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா இவங்க யாரு? பெருமான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவி. அவங்க சொல்றாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிராத்தை பற்றி கேட்கப்பட்டுச்சு. உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா கேட்கப்பட்டுச்சு, ரசூலுல்லாஹ் எப்படி குர்ஆன் ஓதுவாங்க, அவங்களுடைய கிராத் எப்படி இருக்கும் அப்படின்னு. அப்ப உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க சொன்னாங்க, கான யுகத்தல் கிராஅத்தஹு ஆயத்தன் ஆயத்தன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் குர்ஆனை ஓதும் பொழுது ஒவ்வொரு ஆயத்தாக தனித்தனியாக ஓதுவார்கள். ஒரு ஆயத்தை ஓதி நிப்பாட்டிடுவாங்க, அடுத்த ஆயத்தை ஓதுவாங்க நிப்பாட்டுவாங்க, அடுத்த ஆயத்தை ஓதுவாங்க நிப்பாட்டுவாங்க. இப்படி ஒவ்வொரு ஆயத்தையும் தனித்தனியாக ஓதுவார்கள். எப்படி ஓதுவாங்க? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், நிப்பாட்டிடுவாங்க. அர் ரஹ்மானிர் ரஹீம், மாலிகி யௌமித்தீன், இப்படிதான் ரசூலுல்லாஹ் ஓதுவாங்க என்று அந்த ஹதீஸ்ல அவங்க சொல்லி காட்டுறாங்க. அதே போல ஓதக்கூடிய அந்த கிராத், குர்ஆனை யார் ஓதுகின்றார்களோ அந்த ஓதக்கூடியவருடைய அந்த கிராத்தின் காரணமாக அவருடைய அந்தஸ்து எந்த அளவுக்கு உயர்ந்தது தெரியுமா? நம்முடைய பிள்ளைகள்லாம் குர்ஆன் என்ன செய்றாங்க? ஓத கத்துட்டு இருக்கிறாங்க. குர்ஆன் கூடிய விரைவில் குர்ஆன் ஓத போறாங்கன்னு வச்சுக்குவோம். அவங்க குர்ஆனை ஓதுறாங்கன்னு சொன்னா நாளை மறுமையில அவர்களுடைய அந்தஸ்து என்ன அப்படிங்கறத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த ஹதீஸ் அகமதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கக்கூடிய ஹதீஸ். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, குர்ஆனை ஓதக்கூடிய காரி, காரினா என்ன? குர்ஆனை ஓதக்கூடியவர். அவர் என்ன செய்வார்? அவர்கிட்ட சொல்லப்படுமா, இக்ரா, நீ ஓது, இக்ரா வரத்தில் கமா குந்த துரத்தில் ஃபி துன்யா, துன்யாவிலே நீ எப்படி ஓதிக்கொண்டிருந்தாயோ அதே போன்று நீ ஓதிக்கொண்டே இரு, நீ ஓதிக்கிட்டே போ. ஏன் சொன்னா இன்ன மன்சிலத்தக இந்த ஆகிரி ஆயத்தின் தக்ரஉஹா, எந்த இடத்திலே எந்த ஆயத்தை நீ முடிக்கிறாயோ அந்த இடம்தான் உன்னுடைய தங்குமிடம், உன்னுடைய அந்தஸ்து அங்கதான். ஓதிக்கிட்டே வர்றாரு. ஹாஃபிஸாவே ஆக்கிட்டோம்னு வைங்க நம்முடைய பிள்ளைய, முழு குர்ஆன் மனப்பாடம் பண்ணிட்டாரு. 6666 வசனங்கள் அதுல இருக்கு. அல்ஹம்துலில்லாஹ் ஆரம்பிச்சு நாக்கு வரைக்கும் போயிட்டாருன்னு சொன்னா அவருடைய அந்தஸ்து எங்க இருக்கு அப்படின்னு நம்ம கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது. உயர்ந்த அந்தஸ்து. ஹாஃபிலாக ஆனவருக்கு அந்த அந்தஸ்துனா, ஹாஃபிலாக ஆக்கிய பெற்றோருக்கு அவங்க எவ்வளவு பெரிய அந்தஸ்துல இருப்பாங்க? அவங்களுக்கு எவ்வளவு பெரிய அந்தஸ்து தெரியுமா? அவர்களுடைய தந்தையும் தாயும் நரகம் என்று அவர்களுக்கு முடிவு செய்யப்பட்டிருந்தாலும் அவர்களுடைய அந்த பெற்றோரை சொர்க்கத்திற்கு இழுத்து செல்வதற்காக வேண்டி அந்த ஹாஃபிலை எல்லாம் என்ன செய்வான்? சிபாரிசு செய்ய செல்வோம். தன்னுடைய பெற்றோர் என்ன செய்வார்? அவரே ஹாஃபில் சொர்க்கத்துக்கு கூட்டிட்டு போவார். 10 நபர்களே சொர்க்கத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு அந்தஸ்து, ஒரு அதிகாரம் யாருக்கு இருக்கு? குர்ஆனை மனனம் செய்த ஹாஃபில்களுக்கு இருக்கு. நரகம் என்று அல்லாஹ் முடிவு செஞ்சிருவான். அவரை குடும்பத்தார் இருக்கக்கூடியவர்களுக்கு நரகம் என்று அல்லாஹ் முடிவு செஞ்சிருவான். அந்த நரகம் என்று முடிவு செய்யப்பட்ட 10 நபரை நீ சொர்க்கத்துக்கு கூட்டிட்டு போப்பா அப்படின்னு அல்லாஹ் சொல்லிடுவான். அவர் என்ன செய்வாரு? 10 நபரையும் சொர்க்கத்துக்கு கூட்டிட்டு போயிடுவாரு. ரொம்ப நல்லதா போச்சு, பெற்றவன் பிள்ளைய ஹாஃபில் ஆகிட்டு நம்ம சொல்லுவோம் வீட்டில் உட்காந்துருந்தான் அப்படின்னு இருக்கக்கூடாது. அதற்கு தனியே ஒரு ப்ரொசீஜர் இருக்குது. அதன் பிரகாரம் அங்க என்ன செய்யப்படும்? அது செய்யப்படும். அதனுடைய சட்டங்கள் தனி. அப்போ நம்ம பிள்ளைகளை ஹாஃபிலாக ஆக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உயர்ந்த சொர்க்கம் ஹாஃபிலுக்கு உண்டு, அதே போன்று பெற்றோருக்கும் உயர்ந்த அந்தஸ்துகள் உண்டு.
இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, குர்ஆனை ஓதும் பொழுது அழகிய குரல்ல ஓதணும். ஏனோ தானோ ஓதக்கூடாது, ஏனோ தானோன்னு ஓதக்கூடாது. அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய கராத் அவ்வளவு அற்புதமா இருக்குமா. குர்ஆன் ஓத கேட்கணும் அப்படின்னு ரசூலுல்லாஹ் விருப்பப்பட்டாங்கன்னா அப்துல்லா மசூதை கூப்பிடுவாங்களாம். கூப்பிட்டு கிட்ட உட்கார வச்சு நீங்க குர்ஆன் ஓதுங்க நான் கேட்கணும். அப்ப அப்துல்லா மசூத் சொல்லுவாங்க, யார ரசூலுல்லாஹ், உங்களுக்கு குர்ஆன் இறங்கிக்கிட்டு இருக்குது, என்ன ஓத சொல்றீங்களே அப்படின்னு. நீங்க ஓதுங்க, நீங்க ஓதி கேட்கணும் நான் ஆசைப்படுறேன்பாங்க ரசூலுல்லாஹ். அப்ப அவங்க கிராத் எப்படி இருக்கும்? ஓதுனாங்கன்னா அவ்வளவு கணீர்னு இருக்கும் அவங்க கிராத், அப்படியே மணிமணியா இருக்கும் அவங்க கிராத் ஓதுனாங்கன்னா. அது மாதிரி இருக்கும் நம்ம ஓதக்கூடிய கிராத். பிள்ளைகள் ஓதக்கூடிய அந்த அந்த கட்டத்திலேயே என்ன செஞ்சிடணும், நம்மளுக்கு அந்த கிராத்தையும் சேர்த்து பழகி கொடுத்துடணும். முன்ன இருக்கக்கூடிய ஒரு 30-35 வருஷம் இருக்கக்கூடிய காலத்துல இப்ப நம்ம இல்லை. அப்ப வந்து என்ன செஞ்சாங்க, வெறும் மக்தபுல ஓதுனாங்க, பிறகு மதரசாக்கள்ல போய் பயின்றாங்க, அது சட்டத்திட்டங்களை தெரிந்தார்கள், உலமாக்கள் என்ன செஞ்சாங்க, ஓதுனாங்க. அந்த நிலைப்பாடு தான் எனக்கும். நம்மளும் அப்படிதான் மாத்திரை பத்தி என்ன செஞ்சுக்கிட்டோம், மற்ற விஷயங்களை கத்துக்கிட்டோம். ஆனா இப்ப இருக்கக்கூடிய பிள்ளைகள் அப்படி அல்ல. ஓதக்கூடிய காலகட்டத்திலேயே அவனுக்கு என்ன செய்யணும், அந்த கிராத்தையும் பழகி கொடுத்துடணும். இன்னைக்கு நிறைய பேர் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, பிள்ளைங்களுக்கு கிராத்தை பழக்கணுங்கிறதுக்காக வேண்டி மக்கா இமாம்கள் இருக்கிறாங்கல்ல, நிறைய இமாம்கள் இருக்கிறாங்க. அதை குறிப்பிட்ட ஒரு 3 இமாம்களுடைய கிராத்துகள் ரொம்ப அற்புதமா இருக்கும். அதில் முதல் கிராத் யாருன்னு சொன்னா அப்துல் ரஹ்மான் சுதைசி. அவங்க கிராத்து இன்ன வரைக்கும் அவங்க கிராத்தை அடிச்சுக்க யாரும் ஆளே இல்லை, இன்ன வரைக்கும் வரல. அவங்க கிராத் தான் ஃபர்ஸ்ட் டாப், அவங்க கிராத்து தான். அங்க சவுதியிலேயே டாப் 10 கிராத். இப்ப நமக்கு என்ன டாப் 10 மூவி அப்படின்னு சொல்றோம்ல, 10 மூவிகள்ல எது முதல்ல எது ரெண்டாவது நம்ம சினிமால நான் பார்க்குறோமா இல்லையா? அது மாதிரி கிராத் குர்ஆனை ஓதுவதற்கு உண்டான அந்த கிராத்துல யாரு டாப் 10ல இருக்கிறாங்க அப்படின்னு அந்த 10 பேரை தேர்வு செய்யும் பொழுது அதுல முதலிடம் யாருன்னு சொன்னா அப்துல் ரஹ்மான் சுதேசி தான். இப்ப அவங்களுடைய கிராத் அடிச்சுக்க யாருமே இல்லை. அதற்கு அடுத்து யார் அப்படின்னு சொன்னா இமாம் பந்தர் பலீலா, அவங்களுடைய கிராத் ரெண்டாவது. மூணாவது இப்பொழுது தற்போது ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்பதாக துபாயில இமாமா இருந்தவங்களை என்ன செஞ்சாங்க, அங்க இமாம் சுதைசி அங்க துபாய்க்கு ஏதோ ஒரு மீட்டிங்காக போயிருக்கும் பொழுது அந்த பள்ளியில தொழுதுருக்கிறாங்க. தொழுவது அந்த இமாமுடைய கிராத்து ரொம்ப அருமையா இருந்த உடனே இமாம் சுதைசி அவங்களுடைய சிபாரிசுல துபாயிலிருந்து அவங்க என்ன செய்ய முடியாது, அந்த இமாமை கொண்டு வந்து இங்க சவுதியில மக்கால அவங்க இமாமாக ஆக்கப்பட்டது. இப்போ ஒரு 2 ஆண்டுகளாக அந்த இமாமுடைய கராத்து. இந்த 3 இமாமுடைய கராத்து ரொம்ப டாப். இப்போ இங்க கூகுளில் நீங்க சர்ச் பண்ணீங்கன்னா எல்லா இமாமுடைய கராத்தும் வரும். அதில் சுதேசி இமாமுடைய கராத்தை நீங்க என்ன செய்யணும், போட்டு காட்டி பிள்ளைகளுக்கு ஓதும் போதே அதை நம்ம பழகிட்டோம்னு வைங்களேன், அதே மாதிரியே ஓதும். இன்னைக்கு நிறைய பிள்ளைங்க அப்படிதான் நிறைய இடங்களுக்கு வந்து மீலாது விழாக்கு போறோம், பிள்ளைகளுடைய போட்டிக்கு நம்ம வந்து ஜட்ஜஸா போறோம், போய் பிள்ளைகளுக்கு மார்க் போடுறோம் பார்த்தீங்களா? அப்ப நிறைய பசங்களை பார்த்தோம்னா அந்த யூடியூப் மூலியமாக, யூடியூப்ல எல்லாமே இருக்கு, முசீபத்து இருக்கு, நல்லது இருக்கு. ஆனா அந்த பிள்ளைங்க பாருங்க, அந்த கிராத்தை மட்டும் எடுத்துக்கொண்டு அந்த இமாம் எப்படி ஓதுறாங்களோ அந்த சூறாவை அப்படியே ஓதுறான். அவ்வளவு அருமையா இருக்கு அவங்களுடைய கிராத். அப்ப நம்முடைய பிள்ளைகள் என்ன செய்யணும்? கிராத்தை ஓதுறதுக்கும் பழகணும். ஏன்னா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஸய்யினுல் குர்ஆன பி அஸ்வாதிக்கும், உங்களுடைய சப்தத்தை கொண்டு குர்ஆனை நீங்கள் அழகுபடுத்துங்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? அழகிய தொனியில ராகமா நீங்க என்ன செய்யுங்க, குர்ஆனை ஓதுங்கள். ஏனென்று சொன்னால் ஃபஇன்ன சௌத்தல் ஹசன, அழகிய சப்தம் என்பது யஸீதுல் குர்ஆன ஹுஸ்னா, குர்ஆனுக்கு இன்னும் மென்மேலும் அது அழகை அதிகரிக்கிறது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஓதுவதன் காரணமாக நமக்கு அழகு கிடையாது, குர்ஆன் அழகு பெறுகிறது. அல்லாஹ் இறக்கிய குர்ஆனை நாம் அழகுபடுத்தும் பொழுது நம்மை அல்லாஹ் அழகுபடுத்துவான் என்பதில் எந்த சந்தேகம் இல்லை. இது போன்ற குர்ஆனுடைய விஷயத்தில் நம்ம என்ன செய்யணும், அதை அதனுடைய ஹக்குகளை நாம் நிறைவேற்றணும். இன்னொரு ஆயத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், ஹஜ்ரத் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவங்க அந்த ஆயத்தை சொல்லி காட்டுறாங்க, அல்லதீனா ஆத்தைனாஹுமுல் கிதாப ஹக்க திலாவதி யத்லூன ஹக்க திலாவதி, குர்ஆனை ஓதும் பொழுது அதனுடைய ஹக்கு, அதனுடைய உரிமையை கொடுத்து நீங்க ஓதுங்க என்ற அந்த ஆயத்திற்கு விளக்கம் சொல்லும் பொழுது ஹஜ்ரத் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொன்னாங்க, அந்த குர்ஆனை நாம் ஓதும் பொழுது சொர்க்கத்தை பற்றி உண்டான விஷயங்கள் வந்துன்னு சொன்னா அல்லாஹ்விடத்தில் நீங்கள் சொர்க்கத்தை கேளுங்கள். நரகம் சம்பந்தப்பட்ட ஆயத்துக்கள் வரும் பொழுது நரகத்தை விட்டும் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் பாதுகாப்பு தேடுங்கள். இதுதான் அந்த குர்ஆனுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமை என்பதாக அது உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நமக்கு சொல்லி காட்டியிருக்கிறாங்க. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அதே போல ஒரு நல்ல மனிதனாக, சிறந்த மனிதனாக நாம் ஆக வேண்டும் என்று சொன்னால் 6 தன்மைகளை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. அதுல இவ்வளவு நேரமாக ஒரு தன்மையை பற்றி நாம் பார்த்திருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வாரத்துல மீதி இருக்கக்கூடிய தன்மைகளை சுருக்கமாக நாம் இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சிறந்த உம்மத்திலே நம்மை வைத்ததை போன்று நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் அல்லாஹ் சிறந்த மனிதர்களாக நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.